வணக்கம் மக்களே, நாம் பார்க்கக்கூடிய இந்த பழமையான சதுர ஆவுடை கொண்ட சிவலிங்கம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மதுரை மாவட்டம் வரிச்சியூர் ஊராட்சி வெள்ளாங்குளம் அப்படின்ற கிராமத்தில் தான் இந்த சிவலிங்கமானது இருக்குது. ஒரு கண்மாய்க்கரையோரத்தில் இந்த சிவலிங்கமானது இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
ஃபேஸ்புக்கில் போட்டுவிட போறியா? ஆ ம்.
இதுதான் நம்ம தேடி வந்த பழமையான சதுர ஆவுடை கொண்ட சிவலிங்கம். பாருங்கள், அந்த கரைக்கு கீழே தான் இந்த கோவிலானது இருக்குது. பல வருடங்களாக வந்து இந்த சிவலிங்கம் வந்து பூஜை இல்லாமல் தான் இருந்தது. கடந்த 3 மாதங்களாக தான் இந்த ஊரை சேர்ந்த சிவனடியார், இவருடைய பேர் வந்து சிலம்பரசன், அவர்னால் முடிஞ்ச வரைக்கும் தினசரி சின்னதாக ஒரு பூஜை பண்ணுறாரு. தினமும் அந்த கோயிலுக்கு வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்கிறாரு. இதுபோக பிரதோஷ நாட்கள்லேயும் சிவனடியார்கள் தான் கூட வேலை பார்க்கக்கூடிய கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் உதவியோடு பிரதோஷ பூஜையும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக பண்ணிடுறாரு. அதை பார்க்க நம்மளுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது போன்று பழமையான சிவலிங்கங்கள் வணங்காமல் இருந்துச்சுன்னா உங்கள் ஊர்களிலையும் இருந்தாலும் கூட அது உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன பூஜைகளை நீங்கள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.